உங்களுக்கெல்லாம் யோசிச்சு பாருங்கள், வாராகி தாய் அப்படிங்கிறது எப்போ தெரிஞ்சது, எதுக்காக தெரிஞ்சது அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா உங்களால் சொல்லவே முடியாது. திடீர்னு ஒரு நாள் வாராகி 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 அப்படின்னு சொல்லி செலிப்ரிட்டிஸ் வந்து ஃபேமஸ் பண்ணி விட்டது தான் வாராகி. ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு அம்மனை வந்து ஒருத்தங்க வந்து ட்ரெண்டு பண்ணி விடுவாங்க. எனக்கு வாராகியை பிடிக்கும், எனக்கு வாராகி அது செஞ்சாங்க, என் தெய்வம், எனக்கு வாராகி கும்பிட்டதுக்கப்புறம் தான் எனக்கு இது நடந்துச்சு, இப்படி நடந்துச்சு, நான் இந்த இடத்துக்கு வந்ததுக்கு காரணம் வாராகி. இதுக்கு வந்து நான் முதல்ல நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். அதாவது அர்ச்சனா உங்களுக்கு தெரியும், விஜய் அர்ச்சனா விஜய் டிவிலலாம் வருவாங்க. அவங்க வந்து வாராகி தாயை நான் ஊஞ்சல் ஆட்டி எனக்கு வாராகி தாயால் தான் எனக்கு இதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லி அவங்க வீடியோ போட்டாங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வாராகி தாயை பிடிச்சிக்கிறீங்க. ஆனால் அந்த அர்ச்சனா என்ன பண்ணாங்கங்கிற சொல்லி உங்களுக்கு மறந்துடுது.